அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்தில் இருந்து எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கு. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க சனிக்கிழமை இரவும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை இரவும் செய்யலாம். மிக மிக எளிமையான சூட்சும தாந்திரிக முறை, பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு முறை. இந்த முறையை நீங்க செய்யும் போது அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், தவறு கிடையாது. மாதவிலக்காக இருக்கிற பெண்கள் மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், தவறே கிடையாது. பஞ்சமியில் அசைவம் சாப்பிடாதீங்க, அது ரொம்ப வந்து உடலுக்கு கெடுதி. இல்லை தெரியாம சாப்பிட்டுட்டேங்க, எனக்கு பஞ்சமி திதின்னு எனக்கு தெரியாது, தெரியாம சாப்பிட்டுட்டேன், தாந்திரிகத்தை செய்யலாம் அப்படின்னா செய்யலாம், தவறு கிடையாது. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெற்றிலையை எடுத்து சுத்தமாக கழுவி காம்பை நீக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உள் உங்கள் உள்ளங்கையில் வச்சு நன்றாக கசக்கணும். அதில் இருந்து வரக்கூடிய வெற்றிலை சாறு ஒரு மூன்று சொட்டு மட்டும் எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில தடவிக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி தடவிட்டு தூங்கிக்கோங்க. மறுநாள் காலையில் ஏஞ்சோடனே நீங்கள் எப்பவும் போல குளிச்சுட்டு உங்கள் வழிபாடுகளை செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூட்சமமான இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு கூட நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும், கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும், பண வசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.